அதனால சித்தி மார்க்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க சித்தர்கள்? முதலில் நீ 3 பக்குவங்களை பெற வேண்டும். ஏன்னா இந்த உலகத்திலிருந்து நம்ம விடுபடணும். இந்த கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், அது வேணும் இது வேணும், கவலை, இதெல்லாம் தான் நமக்கு முக்கியமா இருக்கு இல்லையா? எவனாவது யாராவது கவலை இல்லாத மனிதன் யாராவது இருக்கானா? சிலவங்க நினைக்கிறாங்க நிறைய காசு இருந்ததுன்னா நான் கவலை இல்லாம இருப்பேங்க. சரி, காசு இருந்தா கவலை இல்லாம இருப்பானா அப்படின்னு போய் ஒரு பெரிய இந்த பிர்லா மாதிரி பிர்லா டாட்டாலாம் இருக்காங்க, அந்த மாதிரி ஒருத்தரை போய், ஐயா நீங்கள் கவலை இல்லாம இருக்கீங்க, நிறைய துட்டு இருக்கு, உங்க கையில காசு இருக்கு, நிறைய பேர் வேலை கொடுத்துருக்கீங்க, நிறைய ஃபேக்டரி எல்லாம் கட்டியிருக்கீங்க. இல்லப்பா, இன்னொரு 10 கோடி இருந்தா அந்த ஃபேக்டரி நான் கட்டியிருப்பேன். அது கட்டுறதுக்கு 10 கோடி குறை, பேங்க்ல இருந்து லோன் என்ன கொடுக்கல, அரசாங்கம் வந்து இந்த மாதிரி சில சட்டங்கள்லாம் போட்டுருக்கு, அதனால அதை நான் கட்ட முடியாதபடி நிலைமையில இருக்கிறேன், ரொம்ப கவலையா இருக்கு. அதுக்கு நான் ஒரு 1000 கோடி கிடைச்சதுன்னா நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவருக்கு நிலைமைக்கு 1000 கோடி அவரு கவலைப்படுறாரு, அதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு. அதனால பணம் நமக்கு கவலையை போக்காது. கவலையை போக்குவது எது? அந்த கவலை என்றால் என்ன என்ற அதனுடைய நுட்பங்களை, அடிப்படை தத்துவங்களை நாம் உணர்ந்தால் கவலை என்பது கிடையாது. இந்த மாதிரி மனிதர்கள் கவலை, ஆசை இவைகளால் வெளியேறுவது எப்படி விடுபடுவது? கவலைகளிலிருந்து விடுபட வேண்டும், ஆசைகளிலிருந்து விடுபட வேண்டும். ஏன்னா ஆசைகள் என்பது முடிவே இல்லாத, ஆசைக்கு அளவே இல்லை. இது ஒரு ஆசை நிறைவேறினா அடுத்த ஆசை, அது நிறைவேறினா அடுத்த ஆசை, அப்படி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கவலை, ஒரு கவலை போச்சுன்னா இன்னொரு கவலை, அது போச்சுன்னா இன்னும் சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு 10 கவலை இல்லை, 11 கவலைங்க, அது ஒண்ணு இருக்கு, பையன் சரியில்லை, அப்பா சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ஆபீஸ்ல வேலை சரியில்லை, அந்த மாதிரி எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான். எல்லா கவலையும் வந்து சொல்லுவான், எல்லாம் சரியில்லை இல்லையா? ஆமா, எதுவுமே சரியில்லை. என் பொண்டாட்டி எப்படி இருக்கா, என் பிள்ளைங்க எப்படி இருக்குது, என் பொண்ணு எப்படி இருக்குது, எங்க அப்பா எப்படி இருக்காரு, எங்க அப்பா எப்படி இருக்காங்க, நான் வேலை செய்யற இடத்துல எப்படி இருக்காங்க, என் முதலாளி எப்படி இருக்காரு, எல்லாம் இந்த உலகத்துல எல்லாரும் சரியில்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ சரியில்லைன்னு அர்த்தம். நீ சரியில்லாதால்தான் அத்தனை பேரும் உனக்கு சரியில்லாம தோணும். நீ ஒரு பச்சை கண்ணாடியை போட்டு பார்த்துட்டு எல்லாம் பச்சையா இருக்காங்கன்னா யாரும் தப்பு? அவங்க ஒன்றும் பச்சையா இல்லை, நீ தான் ஒரு பச்சை கண்ணாடியை போட்டு பாக்க. அதனால இந்த மாதிரி தத்துவங்களை நாம் உணர்ந்து கொண்டாலேயே நம்முடைய கவலைகள் எல்லாம் நீங்கும். சித்தர்கள் சொன்னார்கள், நீ மனப்பக்குவத்தை பெற வேண்டும், உடல் பக்குவத்தை பெற வேண்டும், பிறகுதான் நீ ஆத்ம பக்கத்துக்கு வரணும். அந்த ஆத்ம பக்குவத்தை பெற்றுவிட்டால் எல்லா சக்திகளும் சித்திகளும் உனக்குள்ளிருந்து ஜெனிக்கும், உனக்குள்ளே உற்பத்தி ஆகும்.
இப்போ வந்து நாம் ஏன் ஒரு ஞானியை ஞானி என்று யாரை சொல்லணும்? இந்த காலத்துல யாரை எது சொல்றதுன்னு யாருக்கும் தெரியாது. சித்தர்கள் என்றால் யார்? அவர்கள் பல கலைகளை பல சாஸ்திரங்களை நாம் உருவாக்கி தந்திருக்க வேண்டும். அவர்கள் தான் சித்தர். இப்ப இங்க கண்டம்னா சித்தர் நீடுறாங்க, விபூதி எடுத்தா சித்தர் நீடுறாங்க. ஒரு ரொம்ப பக்தியோட ஒருத்தர் கோவில்ல இருந்தாருன்னா அவரை சித்தர்னு சொல்லி போடுறாங்க. அவர் அந்த சித்தர் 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 சொல்லி போடுறாங்க. சித்தர் என்பவர்கள் நமக்கு பல கலைகளை உருவாக்கி தந்தவர்கள், பல சாஸ்திரங்களை உருவாக்கி தந்தவர்கள், வேதங்களை உருவாக்கி தந்தவர்கள், கணித சாஸ்திரம், விஞ்ஞானம் எல்லாம் அந்த காலத்து விஞ்ஞானிகள் அவர்கள். அந்த மாதிரி யார் மக்களுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்கள் தான் சித்தர்கள். அதனால 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னவைகள்லாம் இன்றைக்கு உண்மையாக இருப்பது சித்தர்கள் வாக்குகள் மட்டும்தான். சொல்லுவார்கள், திருக்குறளை பொய்யாமொழி என்று சொல்லுவார்கள். நான் ஒத்துக்கிறேன், திருக்குறள் பொய்யாமொழி என்று. இருந்தாலும் அவர் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காலத்துக்கு சில கொடுத்து வர்றதில்லை. ஆனா அதை யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா? ஆனால் சித்தர்கள் சொல்லுவதில் எதுவுமே சிறிதளவும் பிழை இல்லாமல் அன்றைக்கும் இன்றைக்கும் ஒரே மாதிரி நிலைகளை நமக்கு உருவாக்கி தருவது சித்தர்கள். வேற இல்லை, பிராக்டிக்கல். சும்மா தீரியே போட்டு இப்படி பண்ணாலும் அது ஆயிடும், இப்படி பண்ணணும் அது ஆயிடும், இந்த பூஜை பண்ணணும்னா இந்த ஆயிடும், காயத்ரி மந்திரத்தை 108 தடவை திரும்ப சொன்னேன்னா உனக்கு நல்லது நடக்கும் நடக்கும் நடக்கும். என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. நோ ப்ரூஃப், ப்ரூஃப் எதுவும் கிடையாது. ஆனா நடக்கும்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லை, இது இது நான் செய்தால் இது நடக்கும்னா நீ நடக்கணும், உனக்கு நடக்கணும், உனக்கு நடத்தி காணும். அந்த மாதிரி பல சித்திகளை நம்முடைய ஆத்மாவிலிருந்து வெளிப்படுத்த முடியும் என்பதை பிராக்டிகலா நீ பண்ணணும். நீ செஞ்சாதான் உனக்கு திருப்தி. எனக்கு என்ன குருநாதர் மிக சக்தி உடையவர், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார், உனக்கு என்ன வந்தது? அவருக்கு இருந்து உனக்கு என்ன வந்தது? நீ செய்தாதான், நீ சம்பாதித்த பணம் தான் உனக்கு பயன்படும், நீ கற்ற கல்விதான் உனக்கு பயன்படும். அதே மாதிரிதான் ஆத்மீகத்திலேயும் நீ உன்னுடைய உயிர் வளர்ச்சியா பெறுவதே தான் உனக்கு பயன்படுமே தவிர குருநாதருக்கு இருக்கு, அவருக்கு இருக்கு, இவருக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இப்ப இந்த காலத்துல தான் பண்றாங்க. அந்த எது எது கேட்டாலும் குருநாதர்கிட்ட போயிடுறாங்க. போய் இந்த மாதிரி கஷ்டங்கள் அதுக்கு ஒரு பூஜையை போடுவார். அந்த மாதிரி இந்த இதுக்கு இந்த பூஜை போடணும், இந்த இதுக்கு அந்த பூஜை போடணும், இந்த இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணியாலும் சரியா போடுமா என்ன? எதுவுமே போறது இல்லை. ஒரு சமயம் இது இதனால் இருக்கும், ஒரு சமயம் அது அதனால் இருக்கும், ஒரு காரணத்தை கற்பிப்பாங்க தவிர அப்ப கூட அவங்க நம்பிக்கை விட மாட்டாங்க. அதெல்லாம் பிராக்டிக்கலா யாரும் இருக்கிறது இல்லை, எல்லாம் தியரிட்டிக்கலாவே இருக்காங்க. அதனாலதான் இந்த மூட நம்பிக்கை இந்த உலகத்துல இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றது. சித்தி மார்க்கம் அப்படி அல்ல, எல்லாமே பிராக்டிக்கல். இது வரைக்கும் என்ன நடந்தது அதான் இன்னும் நடக்கும், இனிமேல அதான் நடக்கும். அதுல புதுசா ஒண்ணு வந்துடாது. இந்த உலகம் படைக்கப்பட்ட போது இருந்த நிலை, அப்போது வகுக்கப்பட்ட அடிப்படை தத்துவங்கள், அதாவது வேதசாரங்கள் இன்றைக்கும் அதே தான் நிலைத்திருக்கிறது.
மனிதன் மாறிவிட்டால் நாகரிகம் மாறிவிட்டது. நம்முடைய கடவுள்களை கூட நம்ம மாற்றிக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? பல மதங்கள் தோன்றினார், பல கடவுள்கள் தோன்றினார்கள், என்னமோ நடந்துகிட்டு இருக்கு. மாறுது, நாகரிகம் வளர்ந்து போச்சு, என்னென்னமோ இருக்கு. அப்போ இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் இருந்து கூட அடிப்படை தத்துவங்கள் மாறுவதில்லை. அந்த அடிப்படை தத்துவங்கள் எது என்று நீ உணர்ந்து விட்டால் நீயே ஞானியாகி விடுகிறாய். நாம் யாரை ஞானி என்று சொல்லுகிறோம்? அவனுக்குள்ளே இருந்து ஞானம் பிறக்கணும். அவனுக்குள்ளே இருந்து ஞானம் தன்னால் பிறக்கணும். ஏன்னா உலகத்துல எவ்வளவோ இருக்கு விஷயங்கள், எதையுமே நீ வந்து 7 7 ஜென்மங்கள் எடுத்தால் கூட எல்லாம் கற்று தேர முடியாது. எல்லாமே தெரிந்து கொள்வதற்கு உனக்கு நேரம் கிடையாது. ஒரு டாக்டராக வச்சுக்கோ, அதுக்கு எத்தனையோ ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு. காது மூக்கு தொண்டைக்கு ஒரு டாக்டர், இப்போ அது காதுக்கு தனி கண்ணுக்கு தனி அது வாங்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி மூளைக்கு ஒரு தனி டாக்டர், உடல் உறுப்புகளுக்கெல்லாம் தனித்தனி டாக்டருங்க இருக்காங்க. நீ ஒவ்வொன்றையும் போய் அந்த எம்டி கோர்ஸை படிச்சுட்டு வரதுக்குள்ள இந்த ஜென்மம் போறாது, 2-3 ஜென்மம் தேவைப்படும். அப்போ அந்த 2-3 ஜென்மத்துல நீ ஒரு டாக்டரே ஆயிடுற. அப்புறம் இன்ஜினியர் ஆகணும், அதான் வானசாஸ்திரம் படிக்கணும்னா எங்க நேரம்? அதனால 7 7 ஜென்மம் எடுத்தாலும் ஆத்மீகத்தில் நாம் வளர இயலாது, எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஞானிகள் எப்படி எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு பதில் சொல்றாங்க, சரியான பதில் சொல்றாங்க அப்படின்னு அவர்களுக்குள்ளே இருந்து ஞானம் பிறக்கிறது. அந்த உள்ளே இருந்து ஞானம் பிறக்கக்கூடிய நிலையை நம்முடைய ஆத்மாவுக்கு நீ ஏற்படுத்த வேண்டும். ஏற்படுத்தினால் நடக்காது. உன்னுடைய ஆத்மா அந்த நிலையை பெற்றால் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். உனக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. இப்ப என்னுடைய சீடர்களுக்கு நான் சொல்வதெல்லாம் அதான், நீ எந்த கேள்வி வேணுமானாலும் கேட்கணும். அது விஞ்ஞானமா இருக்கலாம், விஞ்ஞானமா இருக்கலாம், ஆத்மீகமா இருக்கலாம், இல்ல சிவ தத்துவமா இருக்கலாம், இல்ல விஷ்ணு தத்துவமா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் உண்மை எது என்று உனக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலை எனக்கு இருப்பதால் நீ எல்லா கேள்வியும் கேளு. உனக்கு தெளிவை உண்டாக்குபவர் தான் குரு. அவர் ஆயக்கலைகள் அத்தனை கற்றவராக இருக்க வேண்டும். எதை கேட்டாலும் பதில் சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். அந்த நிலை உனக்கும் நீ ஏற்படுத்திக் கொள்ளலாமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த தகுதி உண்டு, குருவுக்கு மட்டும் அல்ல. குரு அந்த நிலையை ஏற்படுத்திக் கொண்டார், அந்த அந்த நிலையை உனக்கு வழிகாட்டுகிறார், நீ ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தகுதி என்ன வேண்டும்? ஒரு உடலும் உயிரும் வேண்டும், ஆர்வம் வேண்டும், இவ்வளவுதான் தேவை. அதனால நேரம் இல்லை.
இந்த ஆத்மீகம் என்பது மிகப்பெரிய கடல் போன்றது. இதில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கு இந்த ஒரு நாள் விழாவை எல்லோரும் வந்திருந்து சிறப்பாக நடத்தி தந்ததற்கும் என்னுடைய வெளியூர் வெளிநாட்டு சீடர்கள் எல்லாம் இங்கு வந்து இருந்து இதற்காக வந்த அவர்களுக்கும் என்னுடைய அருளை ஆசியை தெரிவித்துக் கொள்கிறேன்.